இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? வேலைக்கு கிளம்பியாச்சா? டீ சாப்பிட்டீங்களா? ம் டீ கருப்பு டீ போட்டு குடிச்சேன்னா காலைல. அன்றைக்கி அஞ்சரை மணிக்கெல்லாம் ஏஞ்சாச்சு. மழை பெய் தூறல் தூறல்ட்டு இருக்கு. லைவ் பார்க்குறோம், லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஏன் இன்னைக்கு கருப்பு டீ போட்டு?
இன்று வேலை இல்லை அப்படிங்களா? காலைல ஏஞ்சேன், பால் ஏழு மணி தானே.
இன்னும் ஏழு ஏழு ஏழுநூறு பால் இருந்துச்சு.
சரி, அந்த ஆயா போயிட போகிறாங்க போ.
அப்புறமா கருப்பு டீ போடுற.
எப்போ?
வாங்கின்னு வந்தது எழுநூறு பால்.
நைட்டா?
ஆ.
இப்போ தான் நான் வந்தேன் நான். இன்று வேலை இல்லை. ஏண்ணே லீவா? மண்டே தானே இன்னைக்கு. திங்கக்கிழமை வேலை இல்லைன்றாரு. மோ உங்கள் ஊர்லேயும் மழைங்களா? சரி சரி, இங்கேயும் தூறிட்டு இருக்கு. அஞ்சரை மணிலேருந்தே தூறுது. டீ காஃபி எல்லாம் சாப்பிட்டாச்சா? லைவ் பார்க்குறவங்க லைக் போட்டு லைவ் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓ ஆயா போயிட போகிறாங்க. மழை நின்றுடுச்சு போ. சும்மா லேசாக போட்டு உருவ சொல்லுவோம். மழை சாப்பிட்டாச்சா? இன்னும் இல்லை, நான் தோசை தான் சுடணும். போய் பால் ஏழு மணிக்கு தான் ஸ்டோரில் வரும். வாங்கின்னு வந்து வச்சுட்டு லைவ் போட்டிருக்கேன். லேட் ஆயிடுச்சு கால் மணி நேரம் இன்னைக்கு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைவ் எத்தனை மணிக்கு போடுறீங்கன்னா கரெக்ட் டைம் போடுறீங்களா? லைவ் டைமே தெரிய மாட்டேங்குது. ஒரு சில நேரத்தை கா நேற்று காலையிலே போட்ட மாதிரி இருந்துச்சு.
மூணாவது லைக் போட்டிருக்காங்க மக்கள். போப்பா, ஆயா போயிட போகுது. காலையில பச பசன்னு வேலையை பார்க்கணும், ஒரு வேலையை ஒன்று வாங்குறாங்க. என்னதான் எதை தாங்க. ஐயோ கடவுளே. போடா, சின்ன பிள்ளை போயிட போகுது.
நீதான் கை கட்டணும்.
அட நான் தான் சொல்லிட்டேனே, உருவுறேன்னு சொன்னாங்க பாரு உனக்கு. பெருகி முடிச்சுட்டு இருப்பாங்கடா அவங்க, போயிடுவாங்கடா. அவங்க வீட்டுக்கு தின்னிக்கே போ. அந்த ஆயாக்கு தின்னிக்கிட்டே போனேன்னா உருவி விடுவாங்க போ. வலிக்குதா இப்ப? அது வலிக்குதா? ஆயா தான் உருவுனுச்சு இல்லை, மறுபடியும் வலிக்குதா? சும்மா உருவக்கூடாது, வலி இருந்தா மட்டும்தான் உருவணும்.
இப்பெல்லாம் வலி, இப்போ வலி இல்லை.
ம், நடக்க நடக்க வலிக்குதா? சத்து குறைபாடு தான்ப்பா. நீ ஏன் முட்டை அவிச்ச முட்டைலாம் சாப்பிட மாட்டேன்ற? விளையாடுற பிள்ளைங்க இந்த வயசுல அந்த முட்டையை நீ சாப்பிட மாட்டேன்னா அப்புறம் எந்த வயசுல சாப்பிட போற சொல்லு? இந்த வயசுல தான் அதெல்லாம் சாப்பிடணும்.